ilayaraja நம்ம எல்லாருக்குமே தெரியும். இசைஞானி இளையராஜாவின் வாழ்க்கை வரலாற்றை தான் நம்ம dhanush நடிக்கிறாரு. arun matheswaran தான் அந்த படத்தை இயக்குறாரு. உலகநாயகன் kamalhaasan தான் அந்த படத்துக்கு திரைக்கதை எழுதுறாரு. எல்லாம் ஓகே. ஆனால் இந்த பயோபிக்கில் ஏகப்பட்ட இஷ்யூஸ்லாம் இப்போவே கேள்விக்குறியாக இருக்குது. என்ன அப்படின்னா, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இளையராஜாவோட பாசிட்டிவான பக்கங்கள் மட்டும்தான் இந்த பயோபிக்கில் வருமா, இல்லை இளையராஜா அவர்கள் எத்தனையோ பேர் அவமானப்படுத்திருக்காரு, எத்தனையோ பேர் மனம் காயப்படுற அளவுக்கு சம்பவங்கள் செஞ்சுருக்காரு, அவருடைய உறவினர்கள், உற்ற நண்பர்கள், இப்படி எல்லாருக்குமே பாரபட்சம் பார்க்காம எடுத்தெறிஞ்சு பேசியிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட அவருடைய அந்த இருண்ட பக்கங்களும் அந்த படத்தில் வருமா அப்படிங்கிறதான் மிகப்பெரிய சந்தேகமாக இருக்குது. நிறைய பேர் அதெல்லாம் வர வாய்ப்பே இல்லைப்பா, அவருடைய பாசிட்டிவான பக்கங்கள் மட்டும்தான் வரப்போகுது அப்படிலாம் சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இப்போ வர ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் அப்படியே உல்டாவாக இருக்குது அப்படிங்கிறதான் நிலவரம். ஏன்னா dhanush மற்றும் அருண் மாதேஸ்வரனை அழைத்த இசைஞானி இளையராஜாக்கள் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இந்த படத்தில் எந்தெந்த கேரக்டர் வருதோ இல்லையோ அதை பற்றி எனக்கு பிரச்சனையே கிடையாது, ஆனால் நான் சொல்கிற 4 கேரக்டர்கள் கண்டிப்பாக வரணும், அதுவும் அதே முக ஜாடையில் இருக்க நடிகர்கள் மட்டும்தான் நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டளையை இட்டு விட்டாராம். அது என்ன 4 பேர், அது என்ன அப்படியே அவங்க ஜாடையில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, அவருடைய நண்பரான நம்ம இயக்குனர் மையம் பாரதி ராஜா, அவருடைய மூத்த சகோதரர் பாவலர் வரதராஜன், அதுக்கப்புறம் அவருடைய இளைய சகோதரர் கங்கை அமரன், எல்லாத்துக்கும் மேலே அவருடைய முன்னாள் நண்பரும் சகோதரர் அளவுக்கு பழகுன நம்ம கவிப்பேரரசு வைரமுத்து, இந்த 4 பேர் மாதிரியும் அச்சசலா நடிகர்கள் இந்த படத்தில் நடிச்சே ஆகணும் அப்படிங்கிறத இளையராஜா அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாராம். ஸோ இதே மாதிரி 4 பேரை எப்படிப்பா பிடிப்போன்னு தனுஷும் அருண் மாதேஸ்வரனும் புலம்புறது ஒரு கதை. ஆனால் நிறைய பேருக்கு என்ன கேள்வினா, இந்த எபிசோடில், அதாவது இளையராஜா பயோபிக்கில் வைரமுத்து எப்படி இடம்பெறுவார், இளையராஜா அதுக்கு அனுமதிக்கவே மாட்டாரே அப்படின்லாம் இருக்கும்போது இளையராஜாவே வைரமுத்து மாதிரியான ஒரு நடிகர் வேணும்னு சொல்லும் போதே வைரமுத்துவோட கதையும் இந்த படத்தில் இருக்க போகுது. ஆனால் இந்த படத்தில் வைரமுத்து இளையராஜா சண்டையில் யார் பக்கம் நியாயம் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெரியல, யார் பக்கம் தப்பு அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை இளையராஜாக்கள் வைரமுத்துவை குற்றம் சொல்றதுக்காக இந்த படத்தை யூஸ் பண்ணிக்குவாரோ அப்படிங்கிற சந்தேகம் எழுந்திருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், முதல்ல இந்த 4 பேர் கேரக்டரில் எந்தெந்த நடிகைகள் நடிக்க போகிறாங்க அப்படின்னு.